ಮಾಲಕ್ ಆಗ್ಲಿ ಡ್ರೈವರ್ ಆಗ್ಲಿ ಬೆಕ್ಕದಾಗ್ಲಿ ರಾಡಿ ತೆಗಿದ ಆಯ್ಲಕ್ಕದ ಗಾಡಿ ಹೊಡಿದ ಬಿಟ್ಟದ್ದಿ ಮಶೀನ್ ಮಾಡಿ ಹಾಂಗಂದ್ರೆ ಹಂಗಾನೋಟ್ ಕೋಟ್ ಅವನ ಒಂದ್ ಕೋಟಿ ಎಪ್ಪತ್ ಲಾಕ್ ಕುಡಿಯಾನ

என்னடா பண்ணிங்க கோண்டாக்குற நீங்க ஜெங்கி லைன் கம்பெனி இந்த என்னடா சொல்றேடா என்ன அஸ்கார்ட்டவனா கபனியா கபா கொடா கைது माराங்க அங்க மூணு கொடா தர ஹோரி மக்களா புடற கம்பர் கொடி முடுக்க யாக்கன நீங்க காம ரெகுலர் டினா இல்ல